கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
படுத்துட்டே அப்படியே
யாருமா யாரு?
அங்க பாரு, கேமரா பாரு.
சரி.
அவன் தூங்குறான் பாரு.
ஏய், இப்ப மட்டும் முழிச்சிருவியா?
உன்னையெல்லாம்
இவன் எடுத்ததுக்கு அப்புறம் என்னை எடுக்கவே இல்ல.
மங்காத்தா மாதிரி
அளவையா தான் வெளி தூக்கிட்டு வந்தானு வாங்கி படம் போறாது.
அது மாதிரிலாம் இல்லை. சாப்பாடு பாட்டி தட்டுக்குடிக்கு அது அப்படியே அந்த கா அந்த கா அந்த பைக் நிற்குதுல, அது கீழே தென்னை மரம் இருக்கலாம், அதுக்கு மேலதான் உட்காந்து சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டு வர மாதிரி உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன்.
முதல்ல
தேவர் ತುಂಬ ದೇவர் போத இடாது. இதுல குழம்புல குச்சி போட்டோம் லைட்டா.
ஏப்பா பூச்சி போட்டு யாரு யார் ಹೋಗುತ್ತಾರೆ?
காவல் தெய்வமே போற்றி, தெய்வமே போற்றி.
எல்லாம் சாமி கொடுப்பா வாங்க.
நீர் விளையாதியா? நீர் விளையாது.
நம்ம
கொண்டா ஏழு முப்பத்தப்பா.
அரகர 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 அரோகர.
அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
விநாயக பெருமானுக்கு, வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா. இடும்பன் கடம்பனுக்கு அரோகரா. மடீஸ்வர பிரபுக்கு அரோகரா. ரெங்கநாத சாமிகளுக்கு அரோகரா. ஒரு தேவனுக்கு அரோகரா. எண்ணாயிரம் ரிஷிகளுக்கு அரோகரா. அன்னதான பிரபுக்கு அரோகரா. காவேரி அம்மனுக்கு அரோகரா. சவுடாம்பி அம்மனுக்கு அரோகரா. கருப்பராயருக்கு அரோகரா. அரகர அரகர அரோகரா. அரகர அரகர அரோகரா. அரகர அரகர அரோகரா. தங்கவேல்.
வேல் வேல்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.